இந்த இரட்சிப்பின் ரகசியம், இதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மூன்று ரட்சிப்பு இன்றைக்கு இருக்கிறது. ஒன்று ஏற்கனவே நம்ம வாழ்வில நம்ம பெற்ற ரட்சிப்பு, ஒன்று இன்றைக்கு நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற ரட்சிப்பு, இன்னொன்று பெறப்போகிற ஒரு ரட்சிப்பு. மூன்று ரட்சிப்புகள் நம்முடைய வாழ்விலே இருக்கிறது. முதலாவது கடந்த கால ரட்சிப்பு. இது பாவ தண்டனையிலிருந்து நம்மை ரட்சிக்கும். வேதத்தில் இதற்கு பெயர் பொதுவான ரட்சிப்பு என்று பெயர். யூதால ஒரு அதிகாரம் தான் இருக்குது. யூதா 1:3 பார்க்கும் பொழுது இதை குறித்து சொல்லப்படுகிறது. பொதுவான ரட்சிப்பு, அதாவது ஏற்கனவே நம்ம பாவியாக இருந்திருப்போம். ஏற்கனவே 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவை அறிந்து நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இதன் பெயர் கடந்த கால ரட்சிப்பு. அதாவது பாவத்திலிருந்து மனம் திரும்புதல். இதுக்கு பேர் எல்லா பாவத்தையும் ஜெயித்து விட்டேன் என்று அர்த்தம் இல்ல. பாவத்தை நேசிக்கக்கூடிய மன நிலைமையிலிருந்து நான் வெளியேறி இருக்கிறேன். துணிகரமாக பாவம் செய்து, அநியாயமாக பாவம் செய்து, அந்த உணர்வு ஆண்டவர் எனக்கு கொடுத்து அந்த இருந்து ஒரு மனம் திரும்பல். இனி நான் பாவம் செய்யக்கூடாது, நான் செய்கிறது பாவம், இது ஆண்டவருக்கு விரோதமான ஒரு தவறு என்று நம்மை அறிக்கை செய்து உணர்ந்து நம்ம ஆண்டவரிடம் போறோம் இல்லைங்களா? அதுதாங்க கடந்த கால ஒரு ரட்சிப்பு.